அப்பா, அம்மா வேற சுணங்குமா.
என்ன மகள்?
பழம் வாங்கிட்டு போங்கய்யோ. பெரிய வாவண்டே.
சரங்கில நகம்பட்டா பெருக்கு மணி தெரிஞ்சு சொல்றே இல்லையா?
பாதிக்கவல்ல பாதிக்கவல்ல. இன்னைக்கு உண்ட அப்பா வீட்டை வந்த வெற்றி.
இந்த முப்பது சண்டையில எவன்டதுல வந்தாங்க.
சோத்துக்கு வழி இல்ல, திமிர் வேற என்ன?
கண்முக்கு தெரியாம விலையத்துல அரசாங்கத்துல சொல்லுங்க, நாமளும் சோறு தின்ற மாதிரி கொஞ்சம் விலையை குறைக்க சொல்லி.
இப்ப எல்லாரும் நம்மளை பரிதாப பார்க்க தண்டி கோவம் வருது.
பறவாதி திரைப்படத்தை திரையரங்கில் பார்த்து ரசிக்க காத்திருக்கும் எம் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இருபத்தாறாம் தேதி திரைக்கு வருகிறது பறவாதி. இந்த திரைப்படத்தினுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள் ஓரிருவரை நாங்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்று நாங்கள் சந்திக்கப் போகின்ற கலைஞர் ஒலி அமைப்பாளர் வாகீசன் அவர்கள். வணக்கம் வாகீசன் அவர்களே.
வணக்கம், என் பேர் வாயிசன். அந்த பறவாதி திரைப்படத்தோட sound designer and dubbing engineer.
திரைப்படம் என்று நாங்கள் பேசுகின்ற பொழுது அந்த திரைப்படத்திலே ஒளியமைப்பு எவ்வளவு தூரம் முக்கியமாக இருக்கின்றதோ அதைவிட முக்கியமானது ஒலி அமைப்பு என்பது. இந்த ஒலி தெளிவு என்பதுதான் உண்மையிலேயே அந்த திரைப்படத்தினுடைய கருவை மக்கள் உள்ளங்களுக்கு கொண்டு சென்று கொடுக்கின்றது. செவி வழியாக மிக இனிமையாக தரமாக அந்த ஒலி கிடைக்கின்ற பொழுதுதான் அந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் நிலை பெறுவது என்பது உறுதியாகின்றது. அந்த வகையிலே இந்த பறவாதி திரைப்படத்திலே ஒலியமைப்பு பணியை மேற்கொண்டிருக்கின்ற நீங்கள் இப்பொழுது எமக்கு தரக்கூடிய தகவல்கள் எவை?
இந்த பறவாதி திரைப்படத்தை பற்றி சொல்லணும்னு சொன்னா இது உண்மைக்குமே எனக்கு மனதுக்கு நெருக்கமான ஒரு திரைப்படம் என்று சொல்லி சொல்லலாம். காரணம் வந்து இந்த படத்தோட கதை, கதைக்களம், மற்றதில் பணியாற்றிய கலைஞர்கள். இந்த படத்தோட கதைன்னு சொன்னா இது வந்து ஒரு பழங்குடி மக்களோட வாழ்வியல்ல வேண்ட வாழ்க்கையில நடக்கிற ஒரு படமாய்த்தான் இருக்கு. அதுக்குள்ள கொஞ்சம் ஒரு கொமர்ஷியல் ஆஸ்பெக்டோட போற படமாக இருக்கும். இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி சொன்னா இந்த படம் ஷூட்டிங் டைம்ல இருக்கட்டும் சரி, டப்பிங் டைம்லயா இருக்கட்டும் சரி, இந்த மக்களோட பங்களிப்பு, அந்த பழங்குடி மக்கள் வந்து எவ்வளோ ஊக்கமா இது செஞ்சு கொடுக்கணும், செஞ்சு முடிக்கணும், எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல, இல்லை மெனக்கெட்டு அங்கேருந்து வந்திருக்கணும், நாங்கள் அவளுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிய ஊக்கம் வந்து உண்மைக்குமே எனக்கு அது ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நாங்கள் திரைப்படம் சார்ந்திருக்கிறோம், நாங்கள் இரவு இரவா இருப்போம், எவ்வளோ நேரம் போனாலும் வேலை செய்யலாம். ஆனால் அவைகள் வந்து அப்படி இல்லை, அவைகளுக்கு இது கட்டாயம் மட்டும் இல்லை, படம் எடுக்கணும் இதை எடுக்கணும் என்று சொல்லி அந்த கட்டாயம் இல்லை. இருந்தாலும் வந்து இல்லை இவள் மெனக்கெட்டு வந்திருக்கிறோம், அதை நாங்கள் கட்டாயம் செஞ்சுதான் கொடுக்கணும், அப்படியே வெளியே தான் கூடாதுன்னு சொல்லி அந்த ஊக்கம் வந்து அது உண்மைக்குமே அதை பார்க்க வந்து எங்களுக்கு என்ன ஊக்கமா இருந்தது. அவங்களே எவ்வளோ இதாக இருக்காங்க, நாங்கள் சொந்து போகக்கூடாது, நாங்களும் ஒரு உற்சாகமாக இதாண்டு வரும், நாங்களும் இதை எப்படியா எடுத்து முடிச்சு இதை வெளியில கொண்டு வரணும், இந்த மக்களோட வாழ்க்கை வாழ்வியல் வந்து எல்லாரும் பார்க்கணும், இது வந்து ஒரு நல்ல ஒரு திரைப்படமா அமையணும்ன்ற ஊக்கம் வந்து எங்களுக்கு அவையில பார்க்க தான் கூட இருந்தது.
இன்றைய நவீன தொழில்நுட்ப உலகிலே பல்வேறு தொழில்நுட்ப சாதனங்கள் எம்மிடத்தில் இருக்கின்றன. நாம் உபயோகிக்கின்ற ஒலியமைப்பு சாதனங்கள் என்பவை எமது மக்களை சென்றடையக்கூடிய விதத்திலே அவை உபயோகப்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் பறவாதி திரைப்படத்திலே நீங்கள் எவ்வகையான ஒலியமைப்பு யுக்திகளை, எந்த வகையான ஒலியமைப்பு கருவிகளை நீங்கள் உபயோகித்தீர்கள் என்பதை எமக்கு எடுத்து விளக்கக்கூடியதாக இருக்குமா வாகீசன்?
ஆரம்பத்துல இந்த படம் வந்து லைவ் சவுண்ட் தான் போகும்னு சொல்லி தான் வலிக்கிட்டு நாங்க. ஆனா ஷூட்டிங் டேஸ் கிட்ட வர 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 என்னாச்சுன்னு சொன்னா, ஆர்டிஸ்ட் வைஸாகவும் இருக்கட்டும், அட்மாஸ்பியர் வைஸாகவும் இருக்கட்டும், நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. டைம் அண்ட் காஸ்ட் எஃபிஷியன்சி எல்லாம் பார்த்து ஓகே ஃபைன், இது வந்து நாங்கள் டப்பிங் போகிறது வந்து ஈஸியாக இருக்கும், குயிக்காக முடியும். என்ன சொன்னால் லைவ் போனோம்னு சொன்னால் நிறைய டைம் எடுக்கும், அது கஷ்டம். ஸோ குயிக்காக டேஸுக்குள்ள முடிக்கலாம்னு சொல்லி போட்டு தான் பிளான் பண்ணி நாங்கள் டப்பிங் போவோம்னு சொல்லி வலிக்கிட்டாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னு சொன்னால், டப்பிங் ப்ராசஸ் வந்து நாங்கள் எதிர்பார்த்த விட நிறைய டைம் கன்சியூம் பண்ணது. நாங்கள் டப்பிங் போகிறதுக்கான ஒரு ப்ராப்பர் ஸ்டூடியோ வந்து ஃபைன் பண்ணுறதே சரியான கஷ்டமாக இருந்தது. உண்மையை சொல்ல போனால் இந்த படத்தில் நடித்த லீட் கேரக்டர் என்னோட வாய்ஸே வந்து நான் நாலஞ்சு ஸ்டூடியோவில் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் முதல்ல ஒரு ஸ்டூடியோ போவோம், அங்கே ஏதாவது இஷ்யூ ஆகும், அப்புறம் இப்போ இந்த விட்டுட்டு வேற ஒரு ஸ்டூடியோ போகிறது, அப்புறம் திருப்பி அங்கே போனால் அங்கே ஒரு இஷ்யூ வந்துச்சு, அப்புறம் திருப்பி ஓகே ஃபைன். இஷ்யூ மீன்ஸ் முதல்ல ஓகே சொல்லுவாங்க, அப்புறம் இல்லைன்னுவாங்க, அப்புறம் இப்போ இந்த அட்மாஸ்பியர் வைஸாக வேறு பிரச்சனைகள் வரும். டப்பிங் நாங்கள் முதல்ல ஒரு ஸ்கெட்யூல் போட்டு ஒர்க் பண்ண போய் அது ஒரு ஸ்டூடியோ இல்லாமல் போய், இப்போ இந்த திருப்பி நாங்கள் ஒரு ஸ்கெட்யூல் போட்டு அங்கே போய் இல்லாமல் போய், இதில் அப்புறம் நாங்கள் பிரகாஷ் அண்ணாட ஸ்டூடியோ தான் மோஸ்ட் ஆஃப் the part வந்து எடுத்து நாங்கள். ஸோ அதை எடுத்து அதுக்கு பிறகு வந்து செகண்ட் ஸ்கெட்யூல் போட்டு அப்புறம் சிவில் எக்ஸ்ட்ரா ஸ்டூடியோவில் முடிச்சாங்க. செகண்ட் ஸ்கெட்யூல் போட்டு நாங்கள் எடுத்து அந்த ஸ்டூடியோவில் நீட்டாக தான் போய் கொண்டு இருந்தது. பிறகு பார்த்தா பக்கத்தில் கட்டிட வேலை தொடங்கினாங்க, சரியான டிஸ்டர்பன்ஸ், அப்புறம் பவர் கட் இஷ்யூஸ் அது இதுன்னு சொல்லி டப்பிங்கே வந்து சரியான சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அந்த டப்பிங்கில் சேலஞ்சிங்கே நாங்கள் ஒரு படம் எடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ சேலஞ்சிங் இந்த படம் சரியான டைம் எடுத்தது காரணம் வந்து ஒன் ஆஃப் the reason வந்து நாங்கள் வந்து டப்பிங்னு தான் சொல்லுவோம். இருந்தாலும் நாங்கள் பிறகு ஒரு மாதிரி சமாளித்து பிறகு அந்த ஊர் மக்களை கூட்டிட்டு வந்து, ஏன்னா அவங்க அவங்க வந்து அவங்க ஒன் டே வந்து விடிய எளியாக கூப்பிட்டு அன்றைக்கு ஃபுல்லாக வேட்டை எடுத்து முடிச்சுட்டு அனுப்புவோம். சொன்னால் ஒரு டே நிப்பாட்டி ஸ்டே பண்ணி தண்டி இதுன்றது ஃபஸ்ட் வந்து கூட அண்ட் அவங்களும் வந்து அது விரும்பலை. என்ன சொன்னால் ஊரை விட்டு இன்னொரு இடத்துல வந்து நின்று போகிறது வந்து ஊர் மக்களும் பெருசாக விரும்பலை, என்ற வீட்டாக்களும் வந்து பெருசாக விரும்பலை. அப்படி இருந்தும் இல்லை வேலைக்கு வந்து அவையில் வந்து இல்லை நாங்கள் டப்பிங் முடிச்சு தரணும், மினக்கெட்ட வேலை வந்து எடுத்தேனோம். ஸோ அதை எப்படியாவது எடுத்து கொடுக்கணுமன்ற வேணும் அந்த ஊக்கம்தான் வந்து நின்று மார்னிங் அவையில் ஏர்லி மார்னிங் வந்து நைட் ஒரு திரும்பி முடிகிறதுக்கு அடுத்த நாள் இரவு ஒரு ஒரு மணி ஒன்றரை ரெண்டு மணி ஆயிட்டு. அவன் வீட்டை போனால் நியர்லி ஒரு த்ரீ ஃபோர் ஃபோர் ஆயிட்டு மார்னிங். ஸோ அப்படி இருந்தும் அதில் இருந்து சலிக்காம இல்லை ஓம் நாங்கள் செய்கிறோம் செஞ்சதெல்லாம் சொல்லி கை குழந்தை வீடெல்லாம் வந்து இருந்து செஞ்சு விடுவோம். ஸோ அப்படிதான் வந்து இந்த டப்பிங் ப்ராசஸ் இருந்தது.
என்ன மகேந்திரன் சைக்கிள் ஓட்டிட்டு போறியன்?
திரும்ப.
என்ன மகேந்திரன் சைக்கிள் ஓட்டிட்டு போறியன்?
பஸ் நம்மள புள்ளி ரோட்ல ரெண்டு வர்ற வாடி இருக்கு. வெறுகள் முருகன் தான் படிச்சான்.
ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். மோஸ்ட் ஆஃப் the part வந்து ஃபுல்லாக ரிங்கோல தான் முடிச்ச நாங்கள். ஒன்று ரெண்டு பார்ட் வந்து நாங்கள் இங்கே Jaffna வில் எடுத்தது. இந்த படம் ஃபைவ் பாயிண்ட் ஒன் சரௌண்ட் மிக்ஸில் தான் அவுட் எடுத்தோம் நாங்கள். பத்மயன் தான் மிக்ஸ் பண்ணது. இது உங்களுக்கு நல்ல ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்னு எதிர்பார்க்குறோம். எல்லாரும் கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்க.
தங்க நகை பிரியர்களே, Paris கார்தினோ ரூயிலா ஃபயத்தில் உங்களை அன்போடு வரவேற்கின்றது துபாய் கோல்ட் ஹவுஸ். துபாய் சென்று தங்க நகைகள் வாங்கிடும் சிரமத்தை தவிர்க்க Paris மாநகரில் ஒரு துபாய் நகை மாளிகை. விரும்பும் தங்க நகைகளை இன்றைய நாகரிகத்திற்கேற்ப ரெடிமேட்டாக தெரிவு செய்ய ஓரிடம் துபாய் கோல்டு ஹவுஸ். கொண்டாட்டங்களுக்கு ஏற்ற நகைகள் அனைத்தும் தொகையாக கொள்முதல் செய்திட இப்பொழுதே நாடுங்கள் துபாய் கோல்டு ஹவுஸ். சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. துபாய் கோல்டு ஹவுஸ், இது டைமண்ட் ஹவுஸ் சகோதர நிறுவனம்.
ஒரு திரைப்படத்திற்கு காட்சிகள் எவ்வளவு முக்கியமோ அதற்கு ஈடானது ஒலி. அந்த காட்சிகளை மக்கள் மனங்களுக்கு எடுத்துச் செல்கின்ற வகையிலே ஒலி தன்னுடைய சரியான பணியை ஆற்ற வேண்டும், சிறப்பான பணியை ஆற்ற வேண்டும். அந்த வகையிலே பறவாதி திரைப்படத்தில் காட்சிகளும் ஒலியமைப்பும் எவ்வகையில் அமைந்திருக்கின்றன என்பதை நீங்கள் எமக்கு கூறுவதன் மூலம் இந்த திரைப்படத்தை இருபத்தாறாம் தேதி திரையரங்கில் பார்த்து ரசிக்க வரப்போகின்ற ரசிகர்களுக்கும் அவை சென்றடையும் என்பதை வாகீசன் உங்களுக்கு நாங்கள் தெரிய தருகின்றோம். இப்பொழுது அவை பற்றி எடுத்துக் கூறுங்கள்.
இந்த படத்துல ஸ்பெஷலான்னு சொல்லணும்னு சொல்லி சொன்னா அந்த மக்கள் இந்த கதைக்கிற பேச்சு வழக்கு அது நாங்கள் வழமைக்கும் கேட்கிற கதைக்கிற பேச்சு வழக்குலேருந்து கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும், ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நம்மளா நாங்கள் வந்துட்டியான்னு கேட்டால் வந்துட்டியா அப்படித்தான் கேட்பான். ஆரம்ப காலத்தில் நாங்கள் இப்போ இந்த ஷூட்டிங் டேஸில் வந்து எங்களுக்கு என்ன ஃபஸ்ட்டு டூ டேஸில் வந்து அது அவங்களோட கம்யூனிகேட் பண்ண சரியான கஷ்டமாக இருந்தது. அவன் என்ன சொல்கிறாங்க, இது என்ன மீனிங், நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து கேட்டு இதாண்டி இதாண்டி என்ன பிறகு பிறகு என்ன ஷூட்டிங் முடிகிற கடைசி நாள்லாம் வந்து நாங்களே அதில் கொஞ்சம் ஃப்ளூவெண்டாக காய கழிக்கிட்டோம். எங்களுக்குள்ளேயே காய்க்கிறது அவங்களோட நம்மளாக காய்க்கிறேன்னு சொல்லி அது ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அண்ட் வந்து அந்த பேச்சு வழக்கை நாங்கள் திரையில கொண்டு வரதுக்கு தான் வந்து எங்களுக்கு டப்பிங் வந்து சரியான டைம் ஒன்று எடுத்தது.
பழம் வாங்கிட்டு போங்கய்யோ. பெரிய வாவண்டே.
சரி அங்கில நகம்பட்டா பெருக்கு மணி தெரிஞ்சு சொல்றே இல்லையா?
பாதிக்கப்படல பாதிக்கப்படல. இன்னைக்கு உண்ட அப்பா வீட்டை வந்த வெற்றி.
அந்த ஊர் மக்கள் வந்து அதை வந்து இலவாக காய்ச்சிட்டிடம். என்ன சொன்னால் அவங்களுக்கு அது அவங்க வந்து இந்த இமோஷன்ஸ் எடுக்கிறதுக்கு தான் அதில் நிறைய டேக்ஸ் போனதே வழிய அது வந்து சிம்பிளாக முடிஞ்சுது. இப்போ நாங்கள் வேறு ஆர்டிஸ்ட்டை வச்சு செய்ய வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால் இப்போ அவங்களுக்கு அந்த இமோஷன்ஸையும் எடுக்கணும், அட் the same time இந்த பேச்சு வழக்கம் சரியாக இருக்கணும்னு சொல்லிக்கல வந்து ஓகே அதுக்கு நிறைய டேக்ஸ் போய் கொண்டிருந்தது. அதுதான் இந்த படத்துல பியூட்டின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பேச்சு வழக்கம் அவங்க காய்க்கிறது அதை அப்படியே கொண்டு வரணும்ன்றதுக்காக தான் நாங்கள் அவ்வளோ எஃபர்ட் போட்டு செஞ்சோம். அது உங்களுக்கு ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாகீசன், இவ்வளவு விடயங்களை கூறிக்கொண்டிருக்கின்ற நீங்கள் ஒலியமைப்போடு மட்டும்தான் உங்களுடைய கலைப்பணி மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றதா அல்லது வேறு துறைகளிலும் நீங்கள் பணியாற்றி வருகின்றீர்களா? அதனை கூறுங்கள்.
ஆரம்பத்தில் நான் வந்து ஆக்டிங் தான் எனக்கு மெயின் இன்ட்ரெஸ்டாக இருந்தது. நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் அண்ட் சாங் நடிச்சிருக்கேன். அப்புறம் ஒரு மீடியாவில் வந்து எனக்கு சவுண்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைச்சது. இப்போ எனக்கு அவ்வளோ பெருசாக அதில் நாலேஜ் இல்லை, பட் சரி ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி தான் ஒர்க் பண்ண தொடங்கினேன். அதில் இன்ட்ரெஸ்ட் கூட வந்து சரி ஓகே இது கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக செய்வோம்னு சொல்லி போட்டு அப்புறம் நான் சவுண்ட் இன்ஜினியரிங் படித்தேன். சவுண்ட் இன்ஜினியர் படித்து அப்புறம் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸு ஃபிலிம்ஸு அதெல்லாம் ஒர்க் பண்ணி இப்போ நான் ஃபுல் டைம் சவுண்ட் இன்ஜினியராக தான் இருக்கிறேன். அதை விட எனக்கு வந்து டிரெக்ஷன் சைட் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஹோப்ஃபுல்லி இந்த வருஷம் ஒரு ஷார்ட் ஃபிலிமோ டாக்குமெண்ட்ரி சம்திங் ஏதாவது எடுப்பேன் எதிர்பார்க்கிறேன்.
நல்லது வாகீசன் அவர்களே, நீங்கள் வழங்கியிருக்கின்ற இந்த தகவல்கள் பறவாதி திரைப்படத்தை வரும் இருபத்தாறாம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி திரையரங்கிலே பார்க்க வேண்டும் என்ற ஆவலை தூண்டியிருக்கிறது. எனவே என்னை போன்று பல நூறு ரசிகர்கள், திரைப்பட ரசிகர்கள் திரையரங்குக்கு இருபத்தாறாம் தேதி வருகை தருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நாங்கள் திரைப்படத்தை பார்த்ததன் பின்னரும் வாகீசன் உங்களோடு தொடர்பு கொண்டு மேலும் விடயங்கள் பலவற்றை பேச காத்திருக்கின்றோம். இன்று எம்மோடு இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்காக உங்களுக்கு எமது நன்றி, பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் வாகீசன்.
இந்த படம் வழமைக்கும் வர படங்களோட கொஞ்சம் மாறுபட்ட கதைகளத்தை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்னு நம்புகிறோம். எல்லாரும் கண்டிப்பாக பாருங்க, பார்த்துட்டு கூட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
அப்பா, அம்மா வேற சுணங்குமா.
என்ன மகள்?
பழம் வாங்கிட்டு போங்கய்யோ. பெரிய வாவண்டே.
சரி அங்கில நாகம்பட்டா பேருக்கு மட்டும் தெரிஞ்சு சொல்றே இல்லையா?
பாதிக்கப்படல பாதிக்கப்படல. இன்னைக்கு உண்ட அப்பா வீட்டை வந்த வெற்றி.
இந்த முப்பது சண்டையில் எவன்டதுல வந்தாங்க.
சோத்துக்கு வழி இல்ல, திமிர் வேற என்ன?
கண்முக்கு தெரியாம விலையேத்துற அரசாங்கத்தை சொல்லுங்க, நாமளும் சோறு தின்ற மாதிரி கொஞ்சம் விலையை குறைக்க சொல்லி.
இப்போ எல்லாரும் நம்மளை பரிதாப பார்க்க தண்டி கோவம் வருது.
தங்க நகை பிரியர்களே, Paris கார்தினோ ரூயிலா ஃபயத்தில் உங்களை அன்போடு வரவேற்கின்றது துபாய் கோல்ட் ஹவுஸ். துபாய் சென்று தங்க நகைகள் வாங்கிடும் சிரமத்தை தவிர்க்க Paris மாநகரில் ஒரு துபாய் நகை மாளிகை. விரும்பும் தங்க நகைகளை இன்றைய நாகரிகத்திற்கேற்ப ரெடிமேடாக தெரிவு செய்ய ஓரிடம் துபாய் கோல்டு ஹவுஸ். கொண்டாட்டங்களுக்கு ஏற்ற நகைகள் அனைத்தும் தொகையாக கொள்முதல் செய்திட இப்பொழுதே நாடுங்கள் துபாய் கோல்டு ஹவுஸ். சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. துபாய் கோல்டு ஹவுஸ், இது டைமண்ட் ஹவுஸ் சகோதர நிறுவனம்.